வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, பணம் பட்டுவாடா செய்யப் போகிறார்கள் கிரகங்கள். ஆமாங்க, சனிவனுடைய வக்ரத்தின் மூலமாக பணம் உங்களோட கையில் புரளப் போகிறது, பாக்கியும் வசூலாகப் போகிறது, கடனாகவும் கிடைக்கப் போகிறது. கைகரியங்கள், அதாவது நீங்கள் நினைத்த அனைத்து விதமான காரியங்களுக்கு தடையாக இருந்த அந்த காசு பணம் கைக்கு வருவதால் தடையின்றி நடக்கப் போகிறது. இன்றைய பதிவில் சனிவனுடைய வக்கிர பயிற்சியின் பலன்கள் பார்க்கப் போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பயிற்சி பலங்கள், குரு பயிற்சி பலங்கள், மச்ச சாஸ்திர பலங்கள் போன்றவையெல்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய மீன ராசிக்கு நான்காம் வீடான மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த வருடம் முழுவதும் ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு நேரத்தில் சனிவானுடைய வக்ரம் பெரிய அளவு உங்களுக்கு ஒரு நிம்மதி சந்தோஷத்தையும் கொடுக்க போகுது. தேவையில்லாத பணிச்சுமை, தேவையில்லாத பழி பாவங்கள், தேவையில்லாத குறைகள் குற்றங்களை தூக்கி சுமந்து, மேலும் தேவையில்லாத டென்ஷன், மன அழுத்தம், மறைமுகமான எதிரிகளால் பிரச்சனை, இப்படி ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் மன வருத்தத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவதால் இவை அனைத்திலிருந்தும் ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். நவம்பர் 13 வக்ரம் அடைகிறாரு சனி பகவான். அதாவது ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த வக்ர நிலைப்பாடு தொடர்கிறது. ஸோ இந்த ஒரு நிலைப்பாடில் என்ன நடக்க போகுது, அதாவது ஜூலை முதல் நவம்பர் வரை வக்ரம்னா என்னங்க, அந்த கிரகம் இயற்கையாக கொடுக்கக்கூடிய ஒரு பலனை கொடுக்க முடியாமல் போகும். ஸோ அந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். இந்த தடவை வந்து ராசி மாறலைங்க, ராசிக்குள்ளேயே தான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் வரை பின்னோக்கி பயணிக்கப் போகிறார் சனிபகவான். அப்போ கெடு பலனை அவரால் செய்ய முடியாது. அப்போ நல்ல பலன் தானே அதெல்லாம். ஸோ அதனால் எதையெல்லாம் சனிவான் கெடுத்தாரோ இனி அதுவெல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. அது முக்கியமாக பணப்பிரச்சனை. ஏன்னா உங்களுடைய மீனராசிக்கு 11ஆம் வீடு மகரம், அதற்கு அதிபதி சனி பகவான். வரக்கூடிய பணத்தால் ஒரு பிரச்சனையை உருவாக்கியிருப்பார் வீட்டில். அதாவது கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் அந்த பணம் வர தெரியும், கைக்கு வந்து சேர்ந்துருக்காது. வர வேண்டிய பணம் வசூலாகி இருக்காது, வர வேண்டிய சம்பளம் வந்து சேர்ந்துருக்காது, உங்களுக்குரிய பங்கு, ஷேரு, சொத்து பங்கு போன்றவை வந்து சேர்ந்துருக்காது. ஆனால் பிரச்சனை மட்டும் இருந்துகிட்டு இருக்கும். அதுக்குண்டான செலவு மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்துருப்பீங்க. ஆனால் இப்போது அந்த மாதிரி நடக்காதுங்க. நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பண வசூலாகிவிடும், கொடுத்த பணம் திரும்ப கிடச்சிரும், சம்பள பாக்கி வசூலாயிரும், உங்களுக்கு உரிய பிஎஃப் பணம், இன்சூரன்ஸ் பணம், சேர்த்து வைத்த சீட்டு பணம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொலைந்து போன பணம், திருடு போன பணம் மீண்டும் கிடைக்கும். இது போக மிக முக்கியமாக இந்த மறைமுகமான ஒரு வேலை தொழில் பார்த்துருக்கேன், அந்த தொழிலில் எனக்கு கமிஷன் வரமாட்டேங்குது, எதிர்பார்த்த லாபம் வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த கமிஷன் வந்து சேரும். சொத்து பங்குகள் பிரச்சனைகள் ஒரு முடிவாகி அதுவும் வந்து சேரும். இந்த ஒரு நேரத்தில் வீடு கட்டுறது வாங்குறது போன்ற சுபகாரியம் செய்வீங்க. மாமியார் வீட்டு வழிகளுக்குரிய பிரச்சனை தீரும். வெளிநாடு யோகங்கள் அமையுது. ஒரு பிரச்சனையிலேருந்து தப்பிக்க போகிறீங்க. ஒரு தேவையில்லாத பிடிக்காத ஒரு வேலையை ஒரு கம்பெனியில் பார்த்துட்ருக்கீங்கன்னா அதுலேருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். வேறு ஒரு நல்ல கம்பெனியில் சம்பளத்தோடு உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு அமையும். அதே போல் தான் உறவுகளிலும் தேவையில்லாத பிடிக்காத ஒரு உறவுகளோடு வாழக்கூடிய ஒரு தன்மை இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் மிக முக்கியமாக இடமாற்றம் உண்டு, வாழ்க்கை துணை கிடைக்கும். மேலும் மிக முக்கியமாக தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்குங்க. தொழிலுக்குண்டான யோகங்கள் உண்டு. வேலையிலும் தொழிலிலும் எதிர்பார்த்த நிம்மதி இருக்கும். இருந்த பளு டார்ச்சர் மற்றும் வேலை தொழிலில் இருந்த இடையூறு செய்த எதிரிகள் துரோகிகள் இனி இருக்க மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இருக்கும்போதே பண வரவுக்குண்டான காலகட்டம் அதிகம். ஏன்னா ஆறில் கேது கண்டிப்பாக கடனை அடைப்பார். கண்டிப்பாக கடனை அடைத்து எதிரிகள் பிரச்சனையும் நோய் பிரச்சனையும் குறைப்பார். அப்போ கடன் இல்லாத கடனை அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வாய்ப்பை கொடுப்பார். அதுக்கு சாதகமாக குருவும் நாளில் இருக்கிறார். அப்போ நிச்சயம் அந்த பண வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு தொழில் வேலை உங்களுக்கு அமையும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்தினா அந்த சனி வக்ர காலகட்டத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான பணப்பிரச்சனையும் உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மிக முக்கியமாக இந்த சனி வக்ர காலகட்டத்தில் மீன ராசியில் பிறந்த நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிபாடுன்னா கால பைரவர் தான். கால பைரவரை வணங்குங்கள். மிகப்பெரிய அளவு காரிய சித்திகள் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு ஒரு பக்க துணையாக ஒரு உறுதுணையாக அந்த கால பைரவர் இருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.